வாழ்த்துக்கள் Rajini சார். அவார்ட்ஸும் வாங்கியிருக்காரு, விருதுகள் அதுவும் வாங்கியிருக்காரு. பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய நடிகர் அது இதுன்ட்டு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் கிடைக்காது. ஆனால் அவ்வளோ பெரிய விருதும் வாங்கியிருக்காங்க. பாரத ரத்னா award க்கு அப்புறம் பெரிய award எதுனா பத்ம விபூஷன், அந்த award வாங்கியிருக்காங்க. சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு வந்து மிகப்பெரிய award எது அப்படின்னா தாதா சாஹேப் பால்கே award. இதுதான் அவங்களோட லட்சியமாக இருக்கும். சினிமாவில் இருக்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய விருது அப்படின்னா இந்த தாதா சாஹேப் பால்கே award தான். அந்த விருதையும் Rajinikanth அவங்க வாங்கியிருக்காங்க. அதுவும் அமிதாப் பச்சன் கையில் வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே Rajinikanth உம் அமிதாப் பச்சனும் ரொம்ப நல்ல நண்பர்கள் அப்படிங்கிறனால.